ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.1 கொள்குறி வகை வினாக்கள் 4 குத்துக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் 13வது கொஷின் என்ன குத்துக்கிறாங்க? ஏ கூட்டல் பி is equal to 5 மற்றும் ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் is equal to 13 எனில் ஏபி காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஏபினா நம்ம இதுக்கு எந்த ஃபார்முலா வரும் பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் பி ஃபார்முலா வரும். ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் ஃபார்முலா வரும். அப்போது இந்த ஃபார்முலாவில் தான் இது குத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், 5ங்களா, 5 சொல்லியிருக்காங்க. அப்போது இது 5 ஸ்கொயர் is equal to A கூட்டல் பி ஸ்கொயர் வந்து 13ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 13 கூட்டல் 2 நம்ம ஏபி தான் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது பெருக்குனிங்கன்னா 25 13 கூட்டல் 2 ஏபி. அப்போ பாருங்கள், 13 இங்கே கூட்டலாக இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். 25 கழித்தல் 13 is equal to 2 AB. அப்போ 25ல் 13 போச்சுன்னா 12 is equal to 2 AB. அப்போ 2 இங்கே பெருக்கலாக இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ 12/2 is equal to AB. அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு 12. அப்போது 6 is equal to AB. அப்போ பாருங்கள், ஏபியோட மதிப்பு தானே கேட்டுக்கிறாங்க. அப்போ ஏபியோட மதிப்பு என்னது? 6. அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட். புரிஞ்சுதுங்களா? இது எந்த ஃபார்முலாவில் இருக்குதோ அந்த ஃபார்முலா எழுதிட்டு அதுக்கு அது அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 14வது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? 5 கூட்டல் 20 கழித்தல் 20 கழித்தல் 5 is equal to என்ன வரும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது கூட்டலில் இருக்குது, இதுவும் கூட்டலாக மாற்றிடலாம். அப்போ கூட்டலாக மாற்றினா கழித்தல் வெளியே எடுத்துன்னு வந்தீங்கன்னா இது கூட்டலாக மாறிடும். அப்போது 5 கூட்டல் 20 கழித்தல் 20 கழித்தல் 5னா is equal to 5 கூட்டல் 20, இதில் கழித்தல் 1ன்னு வச்சுக்கோங்க, வெளியே எடுத்துன்னு வந்துடுங்க. அப்போ வெளியே எடுத்துன்னு வந்தீங்கன்னா 20 கூட்டல் 5ஆக மாறிடும். அப்போது இது ரெண்டுமே ஒரே மாதிரி மாற்றிட்டோமா, அப்போ பொதுவாக இது கழித்தல் வந்து மொத்தமாக சேர்த்து கழித்தல் வெளியே எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ எடுத்துன்னு வந்தீங்கன்னா 5 கூட்டல் 20 5 கூட்டல் 20. அப்போது இது ரெண்டு முறை வருதுங்களா? அப்போது ரெண்டு முறை வந்துச்சுன்னா கழித்தல் 5 கூட்டல் 20 ஹோல் ஸ்கொயருன்னு வரும். ஏன்னா ரெண்டு முறை ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர். அப்போ கழித்தல் 5ஐயும் 20 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 25 ஹோல் ஸ்கொயர். அப்போது கழித்தல் 25ஓட ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா 625ன்னு வரும். 25 நீங்கள் ரெண்டு முறை போட்டு பெருக்கணும். அப்போ 5 5 25க்கு 5, மீதி 2, 2 5 10, 10ஓட 2 கூட்டிங்கன்னா 12, ஐ 2 10க்கு 0, மீதி 2 2 4, 4ஓட 1 கூட்டிங்கன்னா 5. அப்போ பாருங்கள் 5 2 6, அப்போது 625ன்னு வருது. அப்போது இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 625. புரிஞ்சுதுங்களா? ஆல் தான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் 15வது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 6x கூட்டல் 9இன் காரணிகள். அப்போது இது காரணிகள்னால் இது எந்த ஃபார்முலாவில் இருக்குதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. அப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 6x கூட்டல் 9 is equal டுனா எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும், கழித்தல் 6x எப்படி பெருக்கலாம்? 2 பெருக்கல் 3x, அதுக்கப்புறம் கூட்டல் 9 வந்து 3 ஸ்கொயராக எழுதலாம். அப்போ பாருங்கள், இது ஏ ஸ்கொயர் கழித்தல் 2ab, இது ஏ இது பி, அப்போ 2ab கூட்டல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போ இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா வரும். அப்போது இதில் ஏ என்னது எக்ஸு, பி என்னது 3, அப்போது 3 ஹோல் ஸ்கொயர்னால் இது ரெண்டு முறை வரும். அப்போது எக்ஸ் கழித்தல் 3 எக்ஸ் கழித்தல் 3ன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். இதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு புரியறதுக்காக நான் போட்டிருக்கேன், புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் காரணிப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் 16வது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? A x square y, B x y square மற்றும் சி எக்ஸ் ஒய் ஜெட்டு ஆகிய இயற்கணித கோவைகளின் பொது காரணின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பொது காரணின்னா இதோட பெருக்கல் பலன் எல்லாமே எழுதுங்க. பாருங்கள், A x square y is equal டுனா ஏனா ஏ பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர்னால் ரெண்டு முறை வரும், எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் ஒய். அதுக்கப்புறம் பி எக்ஸ் ஒய் ஸ்கொயர்னா பி பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் ஒய் ஸ்கொயர்னால் ஒய் ரெண்டு முறை வரும். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், சி எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ சி பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் ஒய் பெருக்கல் ஜெட். அப்போ இது எல்லாத்துலேயும் எது பொது காரணினா ரெண்டு மூணுத்துலேயே இருக்கணும். பாருங்கள், இதில் எக்ஸ் இருக்குது, இதுலேயும் எக்ஸ் இருக்குது, இதுலேயும் எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது, ஒய் இருக்குது, இதுலேயும் ஒய் இருக்குது. அப்போ பொது காரணி என்னது? X Y. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.